Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சூர்யா எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆயிடுச்சு அப்படிங்கிற நம்பிக்கையில வீட்டுக்கு வராப்ல. வீட்டுக்கு வந்த உடனே தாத்தா பாட்டி கிட்ட என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது, அங்க raagini வெண்ணிலாவை அழைச்சிக்கிட்டு வந்து அங்க வம்ப வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. வெண்ணிலா இருந்துகிட்டு, அப்ப என்னைய எங்க மாமாவோட அனுப்ப பாக்குறியா, நான் போக மாட்டேன், இதுதான் என்னோட வீடு அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா விஜய் இருந்துகிட்டு, இதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் வந்து நீ உங்க மாமா கூட போறதுதான், அப்படின்னா உன் வாழ்க்கையும் நல்லா இருக்கும், என் வாழ்க்கையும் நல்லா இருக்கும், என்னால காவேரிய விட்டு கொடுக்க முடியாது, காவேரி தான் இந்த ஜென்மத்துல என்னோட மனைவி அப்படின்னு விஜய் ஒரே போடா போட்டுறாப்ல. இந்த பக்கம் raagini, ஓ அப்படியா, இதனால எங்க அப்பா போய் பேசியிருப்பாரு அப்படின்னு மனசுக்குள்ளாரே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அவரு போயிட்டு அங்க போய் வெண்ணிலாவோட மாமா கிட்டயும் பேசி அவரு தப்பு தப்பா பேசி ஏதோ அவங்க மாமாவை மனசையே மாத்திடுறாரு. அந்த நேரம் பார்த்து raagini வெண்ணிலாவையும் அங்க அழைச்சிக்கிட்டு போய் இந்த மாதிரி என்னை ஏமாத்த பாக்குறாப்ல அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம, வெண்ணிலாவோட அப்பா அம்மா சாவுக்கே காரணம் இவங்களோட காதல் தான், இதனால வெண்ணிலா அவங்க அப்பா அம்மாவே பறி கொடுத்துருக்குறாங்க, அதனால விட்டு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில நம்ம விஜய்க்கும் காவேரிக்கும் நடந்திருக்கிற கல்யாணம் ஒரு கான்ட்ராக்ட் மேரேஜ் தான், அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த காவேரியை வீட்டை விட்டு போயிட்டா அப்படின்னு வேறையா சொல்லிடுறாங்க. உடனே இதுக்கப்புறம் விடக்கூடாது அப்படின்னு வெண்ணிலாவும் அவங்க தாய் மாமாவும் சேர்ந்து டிவியில பேட்டி கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. சோ நம்ம நினைச்ச மாதிரி எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பிரச்சனைக்கு காவேரி தான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். பொறுத்திருந்து பார்க்கலாம்.